Hello guys, welcome to V G P family. இன்றைக்கி வந்து நான் வந்து என்ன வீடியோலாம் போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசில் இருக்கும்போது என்னென்ன வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அதே மாதிரி அப்போ எனக்கு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு ஆசை இருந்துச்சு. அப்பப்போ என்னென்ன பண்ணி வச்சுருக்கேன், என்னென்ன பெட்ஸ் நான் வளர்த்துருக்கேன், எங்கே எங்கே போயிருக்கேன், இனிமேல் நீங்கள் என்னோடய ஓல்டன் டேஸ் வீடியோ பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி இனிமேல் எங்களுக்கு ஸ்கூல் முடிஞ்சிச்சு, லீவ் விட்டாங்க, ஹாப்பி தான். அதனால் இனிமேல் வீடியோ ரெகுலராக வரும்னு நினைக்கிறேன். நான் ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம வந்து கிளி கூண்டெல்லாம் தெரியுதான்னு தெரில, கிளார் அடிக்கும். நான் இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுவேன். இனிமேல் கிளி கூண்டெல்லாம் க்ளீன் பண்ணணும், அதே மாதிரி மீன் தொட்டிலாம் க்ளீன் பண்ணணும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அல்லது இந்த வீக் ஃபுல்லாக நீங்கள் என்னோடய ஓல்டன் டேஸ் வீடியோஸை பார்ப்பீங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. Okay, tata, bye bye guys. நம்ம சேனல் வியூஸ் நிறையா போனாலும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஓகே, இனிமேல் லைக் பண்ணுங்கள். Tata, bye bye.